ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையை அடுத்துள்ள போரூருக்கு அருகில் இருக்கின்றது கெருகம்பாக்கம் என்ற ஊர். இங்கு ஆதிகாமாட்சி உடனாய திருநீலகண்டேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. சென்னையில் அமைந்துள்ள நவக்கிரக ஸ்தலங்களில் இது கேது பரிகார ஸ்தலம் ஆகும். எனவே இதனை வடகீழ்பெரும்பள்ளம் என்று அழைக்கின்றார்கள். கேது பகவான் ஜோதிட சாஸ்திரப்படி ஞானகாரகன் என்று போற்றப்படுகிறார். எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் வாழ்பவர்கள் கேதுவின் அருளால் சட்டென்று ஞானப்பாதைக்கு திரும்புவார்கள். ஒருவரின் ஜாதகத்தில் கேதுவின் நிலை சரியில்லை என்றால் அந்த நபர் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது எளிதில் வெற்றியை அடையாது. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெற வேண்டி பாற்கடலை கடைந்தனர். அப்போது வலி மிகுதியால் வாசுகி பாம்பானது நஞ்சை கக்கியது. அதே நேரம் பாற்கடலில் இருந்தும் நஞ்சு உருவானது. இவை இரண்டும் சேர்ந்து ஆலகாலம் என்ற மிக கொடிய விஷமாக மாறின. இந்த ஆலகால விஷத்தால் உலகமே அழியும் நிலை உருவாகும் என்பதால் தேவர்கள் அனைவரும் அஞ்சினர். அப்போது ஈசன் அந்த நஞ்சை அருந்தினார். இதனை கண்டு பதறிய பார்வதி தேவி அந்த நஞ்சு இறைவனின் உடலில் இறங்காதபடி அவரது கண்டத்தை இறுக பற்றினார். இதனால் நஞ்சு ஈசனின் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. இதனால் சிவபெருமானுக்கு நீலகண்டர் என்ற பெயர் உண்டாயிற்று. திருநீலகண்டேஸ்வரரின் நாமத்தோடு அமைந்த ஆலயம்தான் கெருகம்பாக்கத்தில் உள்ள ஆதி காமாட்சி சமேத திருநீலகண்டேஸ்வரர் ஆலயம் ஆகும். தெற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். கருவறையில் ஈசன் திருநீலகண்டேஸ்வரராக லிங்க ரூபத்தில் கிழக்கு திசை நோக்கி அருள் பாலிக்கின்றார். அவருக்கு எதிரே நந்திகேஸ்வரர் வீற்றிருக்கின்றார். திருநீலகண்டேஸ்வரரே இந்த ஸ்தலத்தில் கேது பகவானாக அருள் பாலிப்பதாக கூறுகின்றார்கள். இதன் காரணமாக இந்த ஸ்தலத்தில் கேது பகவானுக்கு என தனி சன்னதி கிடையாது. கருவறையில் உள்ள சிவலிங்கத்தின் பானமானது பாம்பினது தலையாகவும், ஆவுடையார் சுற்று பாம்பின் உடல் பகுதியாகவும், அடிப்பாகம் பாம்பின் வால் பகுதியாகவும் பாவிக்கப்படுகின்றது.
இந்த ஆலயத்தின் அம்பாள் ஆதிகாமாட்சி என்ற திருநாமத்துடன் தெற்கு நோக்கி அருள்கின்றார். அழகே உருவாய் அமைந்த இந்த அம்பாளின் எதிரில் அவளது வாகனமான சிம்மம் காட்சி தருகின்றது. விநாயக பெருமான் சங்கடகர கணபதி என்ற திருநாமத்தோடு தனி சன்னதியில் அருள்கின்றார். அம்பாள் சன்னதிக்கு அருகில் கால பைரவருக்கும் தனி சன்னதி இருக்கின்றது. தவிர சண்டிகேஸ்வரர், சூரியன், சந்திரன் ஆகியோரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார்கள். இவ்வாலயத்தின் முன்மண்டப தூண்களில் கேது பகவான், பைரவர் உள்ளிட்ட பல தெய்வங்களின் புடைப்புச் சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. வெளிச்சுற்றில் நாகராஜர் சன்னதி உள்ளது. இந்த சன்னதியில் இரண்டு நாகங்கள் பின்னி பிணைந்த நிலையில் நடுவில் காளிங்க நர்தன கண்ணன் அருள் பாலிக்கின்றார். சிவனுக்கும் நந்திக்கும் நடுவில் உள்ள விதானத்தில் சூரியனை கேது பகவான் விழுங்குவது போன்ற சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு நேர் கீழே நின்றபடி ஈசனையும் அம்பாலையும் மனம் உருக வேண்டிக் கொண்டால் கேதுவின் கெடுபலன்கள் விலகும் என்பது ஐதீகம். இந்த ஸ்தலத்தின் ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு தீர்த்தம் இல்லை. சிவஸ்தலங்களுக்கே உரிய அனைத்து உற்சவங்களும் இங்கு வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக சிவராத்திரி, ராகு கேது பெயர்ச்சி, பிரதோஷம், பௌர்ணமி, காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி, விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி, பங்குனி உத்திரம் அன்று அம்பாளுக்கு பூச்சொரிதல், புஷ்ப அபிஷேகம் முதலியன பல உற்சவங்கள் இந்த ஸ்தலத்தில் நடைபெறுகின்றன. இவ்வாலயம் தினமும் காலை 7 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இதன் அமைவிடம் கிண்டி ராமாபுரம் வழியாக போரூர் செல்லும் மார்க்கத்தில் அமைந்துள்ளது கெருகம்பாக்கம். போரூர் சந்திப்பிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கெருகம்பாக்கம் இருக்கின்றது. கெருகம்பாக்கம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் அமைந்துள்ளது. குன்றத்தூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் கெருகம்பாக்கம் உள்ளது. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.